பெரிய மாற்றங்கள் நம்ம ஆழ்மனச பயமுறுத்தும். அதுதான் சுயநாசத்தை தூண்டும். ஆனா தினமும் வெறும் 1% மட்டும் உங்களை நீங்க மேம்படுத்திக்கிட்டா போதும். கேட்கறக்கு சின்னதா தெரியுதா? ஆனா ஒரு வருஷத்துல நீங்க 37 மடங்கு வளர்ந்திருப்பீங்க. இதுதான் 1% விதி. இது மாற்றத்தை ரொம்ப சுலபமாக்கி உங்க ஆழ்மனச பயமுறுத்தாம மெதுவா முன்னேற.
இந்த 1% முன்னேற்றத்துக்கு நாம சின்ன சின்ன பழக்கங்களை உருவாக்கணும். எவ்வளவு சின்னதா இருக்கணும்னா சிரிப்பு வர அளவுக்கு சின்னதா இருக்கணும். ஒரு மணி நேரம் படிக்கிறதுக்கு பதிலா ஒரு பக்கம் படிக்கிற மாதிரி. ரெண்டாவது, அதை ஏற்கனவே நீங்க செய்யற ஒரு பழக்கத்தோட, உதாரணமா காஃபி குடிக்கும்போது ஒரு பக்கம் படிக்கிற மாதிரி இணைச்சுக்கணும். மூணாவது, உங்க சின்ன முன்னேற்றத்தையும் கொண்டாடி உங்களை நீங்களே பாராட்டிக்கணும்.
Like, share, and subscribe to ConnectNbuild. I have already done. Did you guys subscribe?